நண்பர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலில் பலவிதமான ஸ்பஞ்ச் கேக்ஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கோம். அதே மாதிரி இருக்கிற ஒரு ஸ்பஞ்ச் கேக் இல்லை ரெகுலர் கேக்கு மாதிரியும் அதை சர்வ் பண்ணலாம். அது பேர் வந்து chiffoncake இல்லைன்னா chiffonsponge அப்படின்னு சொல்லுவாங்க. இது அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு ஸ்பஞ்சு இல்லை கேக்கு. இந்த ஸ்பஞ்ச் கேக் இல்லை கேக்கை நீங்கள் வெட்டிங் கேக்ஸில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஃபில்லிங்ஸ் எல்லாம் கொடுத்து ரெகுலர் கேக்கு மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். அது நல்ல ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்கும். நாம் இந்த வீடியோவில் லெமன் Chiffon கேக் செய்ய போகிறோம். இதில் 4 எக்கு வந்து செப்பரேட் பண்ணியிருக்கோம், யோக்காவும் ஒயிட்டாகவும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா இந்த ஒயிட்டை மட்டும் எடுத்துகிட்டு இதை கிளிங் ராப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அடுத்ததாக 125 கிராம் கேக் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. அது கூட 4 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த 4 எக் யோக் தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இது கூட 100 கிராம் அளவுக்கு கேஸ்டர் சுகர் சேர்த்துருங்க. 5 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அந்த சுகர் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட அன்சால்டட் பட்டர் 80 கிராம் கொஞ்சமாக வார்மாக இருக்கிறப்பயே இதில் சேருங்க. கொஞ்சம் கரையாத சுகர் பாக்கி இருக்கிறதும் அந்த வார்ம்னஸில் கரைஞ்சிரும். chiffonsponge இல்லை சிஃபான் கேக்கில் யூஸ்வலாக ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் ப்ளஸ் டேஸ்ட்டுக்காக பட்டர் யூஸ் பண்ணுறேன். ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக ஃப்ளஃபியாக இருக்கும். பட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளஃபினஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த பட்டரை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நாம் லெமன் Chiffon கேக் செய்கிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணோம்னா இந்த லெமனோட ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி கிரேட் பண்ணிக்கங்க. ஸோ உங்களுக்கு லெமன் ரிண்டு கிடைக்கும். உங்களுக்கு லெமன் எசன்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணலாம். இல்லை அந்த எல்லோ கலர் இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணலாம். பட் பர்சனலாக எனக்கு கலர் பிடிக்காது, அதனால் நான் ஆட் பண்ணுறதில்ல. ஸோ ஆர்டிஃபிஷியல் எசன்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்கின் போட்டிங்க அப்படின்னா நேச்சுரலாகவும் இருக்கும் உங்களுக்கு ஃப்ளேவர். லெமன் ரின் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஓவராக மிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த லெமனில் இருக்கிற கசப்பு இதில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. அடுத்ததாக நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த எக் ஒயிட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த எக் ஒயிட் கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு க்ரீம் ஆஃப் டாட்டார் சேர்த்துருங்க. இது வந்து எக் ஒயிட் இம்ப்ரூவர். இப்போ நம்ம அந்த எக் ஒயிட் கூட இந்த 50 கிராம் கேஸ்டர் சுகர் சேர்த்துட்டு விப் பண்ணி மெரிங் ரெடி பண்ணணும். முதல்ல சுகர் சேர்க்காம எக் ஒயிட்டை மட்டும் ஒரு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. எக் ஒயிட் இந்த மாதிரி நல்லா ஃப்ராத்தியாக வந்ததுக்கப்புறம் இப்போ சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக, கேஸ்டர் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா விப் பண்ணிகிட்டே வாங்க.
இந்த எக் ஒயிட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாஃப்ட் பீக் வர அளவுக்கு விப் பண்ணியாச்சு. இது ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்க்கணுன்னா இதை அப்படியே தலைகீழாக கவுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா விழுகாது கீழே. ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த எக் யோக்கில் இது மாதிரி சுகர்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் 125 கிராம் அளவுக்கு கேக் ஃப்ளார் சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த எக் யோக் மிக்சர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எக் ஒயிட்டும் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணணுன்னா என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இதுலேருந்து கொஞ்சம் எக் ஒயிட்டை எடுத்து இது கூட சேர்த்துருங்க. ஏன்னா இந்த மிக்ஸ் வந்து திக்காக இருக்கும், அது வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். டைரெக்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக மிக்ஸ் ஆகாது. ஸோ இந்த ஹெவியான மிக்ஸுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஏரேஷன் கொடுக்கணும் இந்த எக் ஒயிட் சேர்க்கறது மூலமாக. இப்போ அந்த மிக்ஸை இந்த எக் ஒயிட் கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக ரெண்டு பெரிய பவுல்ஸ் இருந்ததுன்னா எக் ஒயிட்டை வந்து இது கூட சேர்த்துட்டு அப்படியே கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். என்கிட்ட ஒரு பெரிய பவுல் தான் இருக்குது. இப்போ இந்த எக் ஒயிட் கூட அந்த மிக்ஸை நல்லா ஃபோல்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக ஏர் லாஸ் ஆகுமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மினிமல் ஏர் லாஸில் நல்லா ஃபோல்ட் பண்ணிடுங்க. கேக் டின் ஏற்கனவே லைனிங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 6.2 இன்ச்சஸ் சைஸு. இப்போ இந்த பேட்டரை வந்து இதில் போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க போடணும், ஏன்னா இது இன்னும் மேலே வரும். இதில் பார்த்தீங்கன்னா பேட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. ஸோ இதை வந்து நான் மஃபின் கப்ஸில் போட்டு தனியாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இதே ஒரு 7 இல்லை 8 இன்ச்சு உள்ள டின் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். 180 டிகிரியில் இது பேக் பண்ணிடுவோம். என்னோட அவனில் இது கிட்டத்தட்ட ஒரு 38 நிமிஷம் ஆச்சுங்க. இது நான் சொன்ன மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா மிக்ஸ் இருந்தது இல்லையா, அதை அந்த மஃபின் கப்ஸில் போட்டு பேக் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இதை மூவ் பண்ணிடலாம். இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்பஞ்ச் இல்லைன்னா Chiffon கேக் அப்படின்றது ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். 125 கிராம் ஐசிங் சுகர் இதில் எடுத்திருக்கேன். இது கூட 30லேருந்து 40 ml அப்ராக்சிமேட்டாக ஆகும். வார்ம் வாட்டர் சேர்க்குறேன். நீங்கள் இதே வார்ம் மில்க் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் கிளேஸ் ஐசிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி டீட்டெயில்டாக ஏற்கனவே ஐசிங்ஸ் பார்ட் 2ல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது வீடியோ பார்க்காதவங்க ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதை வச்சு இதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும்னா. ஏற்கனவே நாம் கேக்கில் வந்து லெமன் ரிண்டு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த ஐசிங்லையும் வந்து கொஞ்சம் லெமன் ரிண்ட் சேர்த்துக்க போகிறேன். இந்த கேக்கில் வந்து எக்கு அதிகமாக இருக்கிறதுனால சில பேருக்கு அந்த எக்கோட ஸ்மெல் வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அதுலேயும் இதுலேயும் ரெண்டுலேயுமே இந்த மாதிரி ரெண்டு சேர்க்குறப்போ நல்லா பேலன்ஸ் ஆகும். இந்த லெமன் ரெண்டையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா இதுலேயும் வெனிலா எசன்ஸ் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போது ஐசிங் பண்ணுறதுக்கு முன்னால் இது மேலே இருக்கிற அந்த கூம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லேயரை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பஞ்சே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலர் கேக்ஸுக்கு கூட யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம். இந்த கிளேஸ் ஐசிங்கை மேலே சேர்த்துருவோம். நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண தேவையே இல்லை, அதுவே ஸ்ப்ரெட் ஆகிக்கும். சைடில் அப்படியே லைட்டாக அதுவாகவே நேச்சுரலாக ட்ரிப் ஆகும். மேலேயும் நல்லா கவர் ஆகிருக்கும். இப்போ இதை செட் பண்ணிடலாம். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா செட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபினிஷ் பண்ண கேக்கு. இதோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 432 கிராம் அதில் வருது. பட் நான் இதில் 3 மஃபின் கப்ஸ்லையும் போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா எப்படியும் 500 வந்துடும். பாருங்கள், ஸ்பஞ்சு எவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்குன்ட்டு உள்ள நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும் லெமன் இருக்குனால. ஸோ இவ்வளோதாங்க இந்த Chiffon கேக் இல்லை ஸ்பஞ்ச் அப்படின்றது. இதை ஸ்பஞ்ச் கேக் மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லைனா இது அப்படியே டீ கேக் மாதிரியும் சர்வ் பண்ணலாம், டெசர்ட்டாக கூட சர்வ் பண்ணலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம அந்த கிளேஸ் ஐசிங் பண்ணியிருக்கிறதுனால இதை நீங்கள் டெசர்ட்டாக சர்வ் பண்ணலாம், கூட ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணலாம், விதவிதமான கூலிஸ் கூட வச்சு சர்வ் பண்ணலாம். So multi purpose sponge or cake இது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டை கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.